Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி பக்கத்தில் இருக்க குன்றக்குடி அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோம். குன்றக்குடி அப்படின்ற ஊரை பற்றி நம்ம பார்த்த உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்ற ஒரு நாடகம். நிறைய சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட் தான். பாண்டியன் ஸ்டோர் அப்படின்னோடனே ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்த இந்த பாண்டியன் ஸ்டோர் வந்து அதே அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தன்னோட அஞ்சாவது வருஷம், அஞ்சு வருஷத்தை அப்படியே குடும்பங்களோட அப்படியே கொண்டாடிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸோடையே அந்த சீரியல் ஆட்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சிட்டாங்க. நல்ல டிஆர்பி ரேட்டையும் ஏற்றுன ஒரு சீரியல் அப்படின்னே சொல்லலாம். அண்ணன் தம்பி நாலு பேரை வச்சு கதைக்களத்தை கொண்டு நல்ல சுவாரஸ்யமாக நம்ம குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்குமோ அதையே அந்த சீரியலில் வச்சுருப்பாங்க. பாண்டியன் ஸ்டோர் முதல் பாகம் முடிஞ்ச உடனேயே தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ட்டு இரண்டாம் பாகம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லோவாக போய்கிட்டு இருந்தாலும் போக போக வந்து குடும்பங்களை அப்படியே கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாண்டியன் ஸ்டோர் அந்த பேருக்காகவே பார்க்க ஆரம்பித்தவங்க இன்றைக்கி வந்து அந்த விறுவிறுப்பான காட்சிகளால் அதோட ஒன்றிணைய ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியன் ஸ்டோர் ஒன்றுலேயும் சரி, இப்போ இருக்கிற பாண்டியன் ஸ்டோர் ரெண்டாம் பாகத்துலேயும் சரி, முக்கியமான ரோல் நடிகர் நடிகைகளை விட முக்கியமான ரோல் எடுத்துக்கிட்டது அப்படின்னு பார்த்தா இந்த பாண்டியன் ஸ்டோர் கடை தான். இந்த கடை தான் ஒரு முக்கியமான இடம். ஏன்னா நாடகத்தோட அதிகமான காட்சிகள் வந்து இந்த கடைகளில் தான் எடுத்திருப்பாங்க. அப்படி பாண்டியன் ஸ்டோர் முதல் பாகமும் சரி, இப்போ நடக்கிற இரண்டாம் பாகமும் சரி, ஷூட்டிங் எடுத்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்னக்குடியில் இருக்க அன்னை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் இந்த பாண்டியன் ஸ்டோர் ஸ்டோர் ஷூட்டிங்கே எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கல்லாப்பெட்டி இருக்க இடத்த வந்து பாண்டியன் ஸ்டோரில் நீங்கள் நிறைய காட்சிகளில் பார்த்துருக்க முடியும். வெளியில் வந்து அன்னை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னு எழுதியிருந்தாலும் உள்ளே இருக்க இந்த ஸ்டிக்கர் மட்டும் மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். ஷூட்டிங் எடுக்க போகிற சமயங்களில் இது பக்கத்திலே வந்து இதே மாதிரி ஒரு இருக்குது. அதாவது மொத்த கடை பெரிய கடை, இந்த கடை இந்த பார்ட்டு மட்டும் ஷூட்டிங்காக ஒதுக்கியிருக்காங்க. ஷூட்டிங் எடுக்கிற சமயங்களில் இந்த சைடு டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பக்கம், இதுக்கு பக்கவாட்டில் இன்னொரு பகுதி இருக்குது, அந்த பக்கம் டோரை ஓப்பன் பண்ணி வியாபாரம் நடக்கும். ஒரு சில நேரங்களில் நாடகத்திலே வந்து வியாபாரம் பண்ணிடுவாங்க. பல வருடங்களாக இந்த மளிகை கடை இங்கே தான் இருக்குது. அன்னை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்ட்டு பல வருடங்களாக எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு கடையாக விளங்குனுச்சோ அதை விட அதிகமான பேரும் புகழும் இப்போ வந்து இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த அன்னை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்றதையே மக்கள் மறந்து இது பாண்டியன் ஸ்டோராகவே மாறிடுச்சு. இப்போ போய் குன்றக்குடி பக்கம் போய் பாண்டியன் ஸ்டோர் கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் கரெக்டாக வழி சொல்லுவாங்க. குன்றக்குடி அந்த திருச்சி தேசிய நெடுஞ்சாலைக்கு அந்த போகிற வழியில், குன்னக்குடியிலேருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலை போகிற வழியில் ஆர்ச்சு பக்கத்தில் இந்த பாண்டியன் ஸ்டோர் இருக்குது அப்படின்பாங்க. நம்ம போகும்போதே வந்து அன்னை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கேட்கல, பாண்டியன் ஸ்டோர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே நம்ம Vijay TV யில் வர பாண்டியன் ஸ்டோரா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இந்த அன்னை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்து பாண்டியன் ஸ்டோராகவே உருமாறிடுச்சுன்னு சொல்லலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.